ஹாய் கைஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னா ஏத்தாப்பூரில், சேலம் டு ஆத்தூர் பைபாஸில் ஏத்தாப்பூரில் இங்கே இருக்கேன். இங்கே வந்து ஒரு 6.5 ஏக்கர் வந்து நமக்கு வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடம் ஏத்தாப்பூர். இதில் 6.5 ஏக்கர் நமக்கு விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்க தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதோட வீடியோ தான் இது. இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா 500 தென்னை மரம், காப்பு தென்னை மரத்தோடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த சோளத்தட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த சோளத்தட்டு இது ஃபுல்லாகவே அந்த தென்னை மரம் இது. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த மண் குடிசை, இது என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் பார்க்கலாம். தென்னந்தோப்பு நல்லா கிளியராக தெரியும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக தென்னை மரம் தோப்பை ஃபுல்லாகவே பார்க்கலாம். மொத்தம் இந்த இடத்துல 500 காப்பு மரம் தென்னை மரத்தோடு இங்கே இருக்கிறது ஒரு ஸ்பெஷல். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்ன அப்படின்னா இதில் வந்து நமக்கு 2 கிணறு இருக்குது. தண்ணி வசதிக்கு குறைவே கிடையாது. 2 கிணறு, 4 போரிங் இருக்குது. பார்க்கலாம் இப்போ தண்ணி தொட்டி. 2 கிணறு, 4 போரிங். அது இன்னொரு ஸ்பெஷல். நல்லா தண்ணி வசதி நல்லா இருக்குது, விவசாயம் நல்லா செய்யலாம். அது தென்னந்தோப்போட இருக்குது. அது ஃபுல்லாக இப்போ நம்ம பார்க்குறது அந்த இடம் 500 தென்னை மரங்கள் இருக்கிற இடம். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதில் நமக்கு அது மூலமாக நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். கிணறு,
இதுக்கு மேலே வாங்க
இதெல்லாம் அந்த தென்னை மரம் அதோட இதுக்குட்பட்டது தான். இந்த பக்கமும் தென்னை மரம். இன்னொரு கிணறு எங்கே இருக்குங்க? அந்த இடத்துல இருக்கா? ஆ, பார்க்கலாம். இன்னொரு கிணறையும் பார்க்கலாம். இந்த தென்னை மரம் இதெல்லாம் இருக்குது. ஸ்பெஷல், 2 ஸ்பெஷல் இந்த இடத்துல ஒரே இடம். 6.5 ஏக்கர் ஒன்று, தென்னை மரத்தோட 500 மரம் காப்பு மரத்தோட நமக்கு கிடைக்கிது. அது இல்லாமல் இன்னொன்று 2 கிணறு 4 போரிங்கோட நமக்கு கிடைக்கிது. தண்ணி வசதிக்கு கொஞ்சம் கூட குறைவு கிடையாது. நல்ல இடம், தாராளமாக பார்க்கலாம்.
இப்போ இதில் நல்லா இருக்குது. இன்னும் வியூ பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் கிளியராக தெரியுது தென்னை மரங்கள். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இருக்குது. இடம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. So cute. நீங்கள் லீவ் நாளில் தென்னை மரத்துக்கு நடுவில் சின்னதாக ஒரு ஊஞ்சல் போட்டு இல்லைன்னா கட்டல் போட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம். சிட்டியில் இருந்து ஒரு நிறைய டென்ஷன், டிப்ரெஷன் அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே ஒரு வாரம் அந்த மாதிரி ஒரு 10 நாள் ஃபேமிலியோடு இங்கே வந்து இருக்கும்போது நமக்கு எல்லாமே மறந்து போயிடும். அந்த மாதிரி இடம் தான் இந்த இடம். நல்லாயிருக்கு. தென்னை மரம் ஓடி விளையாடலாம். அந்த மாதிரி நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அந்த மரத்துக்கு நடுவில் வந்து நல்ல இடங்கள் வந்து ஸ்பேஸு நல்லா இருக்குது. இடம் அருமையான இடம், தாராளமாக பார்க்கலாம். 6 ஏக்கர், 2 கிணறு, 4 போரிங் இந்த இடத்துல இருக்குது. நல்ல வசதியான இடம், தாராளமாக பார்க்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.